நாம் இப்போ எடுத்திருக்கக்கூடிய இந்த முக்கால் டம்ளர் தண்ணியை தாம்பத்தியம் போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாம்பத்தியத்தை மேற்கொண்டீங்கன்னா குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துக்கு விந்தே வராதுங்க. நல்லா தக்க வைக்கும் விந்தணுவை. உங்கள் உடல் உஷ்ணம் எல்லாமே தணிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மருத்துவ குறிப்பு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதற்காக இடி உரல்ல இரண்டு தேத்தான் கொட்டையை போட்டுக்காங்க. பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு நல்லா ஓரளவுக்கு இடிச்சா போதும். இந்த தேத்தான் கொட்டை கொஞ்சம் இடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், ஒன்று ரெண்டா இடிச்சு எடுத்துக்காங்க போதும். இந்த இரண்டுமே நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளின் அந்த உஷ்ணத்தையும் தணிச்சு நம்மளுடைய உடலை நல்ல குளிர்ச்சி தன்மையாக வச்சிருக்கும். இது நல்லா இடித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்காங்க. இடித்து வச்சிருக்கக்கூடியதை அப்படியே சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க, பாதிக்கு பாதி வர வரைக்கும். இந்த மாதிரி கொதிக்க வச்சு வெது வெதுப்பான சூட்டில் முக்கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் நீங்கள் டெய்லியும் குடிங்க. அப்படி இல்லையா வாரத்தில் ஒரு மூணே நாளைக்கு மட்டும் குடிங்க போதும். உங்களுடைய தாம்பத்தியத்தினுடைய இன்பம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ரொம்ப நேரத்துக்கு விந்தும் வராது. நம்ம சேர்த்த இந்த இரண்டு பொருளுமே நம்மளுடைய ஆண்மைக்கும் சரி உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லதை தரக்கூடியது தான். இந்த தேற்றான் கொட்டையை குடிக்கிற தண்ணீரை போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணீரை குடிச்சு பாருங்க, அவ்வளவு வாசனையாக இருக்கும். அதே மாதிரி தண்ணியவே ஃபில்ட்ரு பண்ணிடும். இந்த மாதிரி நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் அழித்து ரத்தத்தை சுத்தமாக்கக்கூடியது. இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இதை வடிகட்டி முக்கால் டம்ளர் அளவுக்கு எடுத்துக்காங்க. நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேணால் நாட்டு சக்கரை இல்லாத கூட நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக தான் இருக்கும். மருத்துவ குணங்கள் என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகம்.